பாக்குமர தோப்புக்குள்ளே பாட்டிசைக்கும் குருவிகளே. குருவியை பாடினது போதும் மச்சான், என்னை பற்றி பாடு மச்சான். அப்படியா? ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன், ராப்பகலா கண் விழிச்சேன், ராணி உன்னை கைப்பிடிச்சேன். மஞ்ச சேவந்தி பூவா மன்னார்குடியில் பூத்த பூவா, மஞ்ச சேவந்தி பூவா மன்னார்குடியில் பூத்த பூவா, மன்னார்குடிக்கு போய் வந்தேன் மறிக்கொழுந்து வாங்கி வந்தேன், மன்னார்குடிக்கு போய் வந்தேன் மறிக்கொழுந்து வாங்கி வந்தேன். சித்திர மாசத்திலே திருவாரூர் தேரோட்டம், சித்திர மாசத்திலே திருவாரூர் தேரோட்டம், திருவாரூர் தேரோட்டம் தேவி உன்மேல் கண்ணோட்டம், திருவாரூர் தேரோட்டம் தேவி உன்மேல் கண்ணோட்டம். வேதாரண்யம் கோயிலுக்கு விளக்கழக பார்க்க போனேன், வேதாரண்யம் கோயிலுக்கு விளக்கழக பார்க்க போனேன், விளக்கழக தான் மறந்தேன் வெண்ணிலவே உன்னை கண்டேன், விளக்கழக தான் மறந்தேன் வெண்ணிலவே உன்னை கண்டேன். வண்டாடும் சோலையிலே வஞ்சி வந்து புகையிலே, வண்டாடும் சோலையிலே வஞ்சி வந்து புகையிலே, மாடப்புறா என்றிருந்தேன் மதிமயங்கி போனேண்டி, மாடப்புறா என்றிருந்தேன் மதிமயங்கி போனேண்டி. ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன், ராப்பகலா கண் விழிச்சேன், ராணி உன்னை கை பிடிச்சேன்.